ஆவிக்குரிய யுத்தம் இரண்டாவது வாரம். நமது பாதுகாப்பு ஆயுதவர்க்கம் ஆவியின் பட்டயம். மற்றொரு வாரத்தின் இறுதியில் மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். சாத்தானுக்கும் அவனுடைய ராஜ்யத்துக்கும் எதிரான நமது ஆவிக்குரிய யுத்தத்தில் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆயுத வர்க்கத்தை பற்றி இந்த வாரம் முழுவதும் கையாண்டேன். இன்று அதை முடிக்கப் போகிறேன். இந்த வாரம் எனது முந்தின பேச்சுகளில் எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனம் வரைக்கும் பவுல் பட்டியலிட்ட பாதுகாப்பு ஆயுத வர்க்கங்களில் 5 பொருட்களை கையாண்டேன். சத்தியம் என்னும் கச்சை, நீதி என்னும் மார்க்கவசம், சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை, விசுவாசம் என்னும் கேடகம், இரட்சணியம் என்னும் தலைச்சீரா. இன்று நான் ஆறாவதும் கடைசி பொருளான ஆவியின் பட்டயத்தை பற்றி நான் கையாளப் போகிறேன். நாம் பார்த்த மற்ற 5 ஆயுதங்களிலிருந்து பட்டயம் ஒரு காரியத்தில் வித்தியாசமானது. பட்டயம் என்பது முற்றிலும் பாதுகாப்பு வகையைச் சேர்ந்த முதல் பொருளாகும். அது இல்லாமல் நாம் பிசாசை துரத்த வேறு வழி இல்லை. மற்ற அனைத்து ஆயுத வர்க்கங்களையும் நாம் அணிந்தால் பிசாசு நம்மை காயப்படுத்துவதை தடுக்கலாம். ஆனால் நம்மை விட்டு விரட்ட முடியாது. அந்த பட்டியலில் தேவனுடைய வார்த்தை என்று நாம் அழைக்கும் பட்டயம் மட்டுமே அதை செய்ய முடியும். வேதம் தேவனுடைய வார்த்தையை பட்டயத்திற்கு ஒப்பிடுகிறது. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை துளையிட்டு ஊடுருவி செல்கிறது. உதாரணமாக எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே எழுத்தாளர் சொல்லுகிறார், தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. அங்கு சொல்லப்பட்டிருக்கிற உண்மை என்னவென்றால், மனித ஆளுமையின் ஒவ்வொரு பகுதியிலும் தேவனுடைய வார்த்தை ஊடுருவுகிறது. இது உடல் உறுப்புகளில் மிக உள்ளான பகுதியான ஊனையும் உருவச் செல்கிறது. மேலும் அது மனித ஆளுமையின் உள்ளான பகுதியான ஆத்மாவையும் ஆவியையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறது. அது இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாக இருக்கிறது. வெளிப்படுத்தல் 1:16 யோவான் தரிசனத்தில் சபையின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அவருடைய மகிமையில் பார்த்தபோது இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து ஒரு பட்டயம் வெளிப்பட்டதை கண்டார்.
அவர் இதைத்தான் சொன்னார். தமது வலது கரத்திலே 7 நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்தார். அவர் வாயிலிருந்து இருபுறமும் கருக்கொள்ள பட்டயம் புறப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து புறப்பட்ட அந்த இருபுறமும் கருக்கொள்ள பட்டயம் தேவனுடைய வார்த்தையாகும். இயேசு கிறிஸ்துவே தேவனுடைய வார்த்தையின் பட்டயத்தை பயன்படுத்துகிறார் என்று வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதால், இயேசு கிறிஸ்து தம்முடைய பூமிக்குரிய வாழ்க்கையில் அதை எவ்வாறு பயன்படுத்தினார் என்பதை நாம் படிப்பது நலமானது. இதை பற்றிய தெளிவான காட்சி மத்தேயு 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 11ஆம் வசனம் வரைக்கும் காணப்படுகிறது. இது வனாந்திரத்தில் சாத்தான் இயேசு கிறிஸ்துவை சோதித்ததை பற்றி விவரிக்கிறது. இது நான் முன்கூட்டியே சொல்கிறேன். இயேசு கிறிஸ்து சாத்தானை நேரில் சந்தித்த ஒவ்வொரு முறையும் அவனுக்கு எதிராக ஒரே ஒரு ஆயுதத்தை மட்டுமே பயன்படுத்தினார். அதுதான் ஆவியின் பட்டயம். அது தேவனுடைய வார்த்தையாகும். இந்த பகுதியை வாசிக்கும்போது கவனியுங்கள். அப்பொழுது இயேசு கிறிஸ்து பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசமாயிருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்துக்கு கொண்டு போய் தேவாலயத்தின் உப்பரிக்கையில் அவரை நிறுத்தி, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான். அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலைகளின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். அப்பொழுது இயேசு கிறிஸ்து, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். இதை பற்றிய சில சுவாரஸ்யமான விஷயங்களை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். என்னை மிகவும் கவர்ந்த ஒரு விஷயம் என்னவென்றால், இயேசுவோ அல்லது சாத்தானோ வேதத்தின் அதிகாரத்தை குறித்து கேள்வி எழுப்பவில்லை. அது ஆச்சரியமானது அல்லவா? குறிப்பாக இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு முறையும் உபாகமம் புஸ்தகத்திலிருந்து மேற்கோள் காண்பித்தார். மேலும் நவீன இறையியலாளர்கள் மற்றும் விமர்சகர்களால் தாக்கப்படுவதற்கு பிரத்யேகமாக ஒரு புஸ்தகம் இருக்குமானால் அது உபாகமம் புஸ்தகம்தான். ஆனால் நவீன இறையியலாளர்களை விட இயேசு கிறிஸ்துவும் சாத்தானும் புத்திசாலிகள் என்று ஒரு தனிப்பட்ட முறையில் நான் நம்புகிறேன். அந்த வார்த்தைகளின் அதிகாரத்தை இருவரும் அறிந்திருந்தார்கள். இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்துவுக்கு எதிரான ஒவ்வொரு சோதனையின் அடிப்படையும் சந்தேகத்தை எழுப்புகிற சோதனையாக இருந்ததை நீங்கள் கவனிக்கலாம். ஒவ்வொரு முறையும் சாத்தான் ஆனால் என்ற வார்த்தையை பயன்படுத்தி ஒருவித சந்தேகத்துடன் பேசினான். பின்னர் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இயேசு கிறிஸ்து சாத்தானை கையாளும் முறையை மாற்றவில்லை. அவர் எப்போதும் அவனுக்கு எதிராக ஒரே விதமான ஆயுதத்தை பயன்படுத்தினார். அதுதான் தேவனுடைய வார்த்தையாகும். எழுதியிருக்கிறதே, எழுதியிருக்கிறதே, எழுதியிருக்கிறதே. பிசாசும் வேதவசனத்தை மேற்கோள் காட்ட முடிந்தது. ஆனால் அவன் அதை தவறாக பயன்படுத்தினான் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அவன் சங்கீதம் 91 மேற்கோள் காட்டினான். ஆனால் இயேசு கிறிஸ்து மீண்டுமாக உபாகமம் புஸ்தகத்திலிருந்து மேற்கோள் காட்டுகிறார். பிசாசு தேவனுடைய குமாரனுக்கு எதிராக வேதவசனத்தை பயன்படுத்த முயற்சித்தான். அவன் இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக செய்தால் அவன் உங்களுக்கும் எனக்கும் எதிராகவும் செய்ய முடியும். நான் பிசாசை கையாள வேண்டுமானால் நாம் வேதத்தை முழுவதுமாக அறிந்து கொள்ள வேண்டும். அந்த வசனத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வேதத்தை தவறாக பயன்படுத்துபவர்களிடமும் தவறான காரியத்தை செய்ய நம்மை தூண்ட முயற்சிப்பவர்களிடமும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் எனது முக்கியமான கருத்து இதுதான். இயேசு கிறிஸ்து பிசாசுக்கு இறையியலை கொண்டு பதிலளிக்கவில்லை. அவர் மத சார்புடன் அவனுக்கு பதிலளிக்கவில்லை. அவர் எந்த ஜெப ஆலயத்தில் கலந்து கொண்டார் என்று சொல்லவில்லை. அல்லது அவருக்கு எந்த ரபி கற்றுக் கொடுத்தார் என்று சொல்லவில்லை. அவர் எப்போதும் வேதத்துக்கு நேரடியாக சென்றார். எழுதியிருக்கிறதே, எழுதியிருக்கிறதே, எழுதியிருக்கிறதே. இருபுறமும் கருக்கான பட்டயத்தின் மூன்றாவது செலுத்துதலுக்கு பிறகு சாத்தான் பின்வாங்கினான். அதே ஆயுதத்தை பயன்படுத்தும் பாக்கியம் உங்களுக்கும் எனக்கும் கிடைத்தது. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துக்கு ஒரு கணம் மீண்டும் சொல்வோம். அங்கு பவுல் தேவனுடைய வார்த்தையாகிய ஆவியின் பட்டயத்தை குறித்து பேசுகிறார். வார்த்தை என்பதற்கு அங்கு கிரேக்க மொழியில் பயன்படுத்தப்படுவது ரேமா என்பதாகும். அதற்கு பிரதானமாக உரைக்கப்பட்ட வார்த்தை என்பது பொருளாகும். இது குறிப்பிடத்தக்கது என்று நான் நினைக்கிறேன். ஆவியின் பட்டயம் புஸ்தக அலமாரியில் அல்லது நைட் ஸ்டாண்டில் உள்ள வேதாகமம் அல்ல. அது பிசாசை பயமுறுத்துவதில்லை. ஆனால் நீங்கள் வேதத்தை உங்கள் வாயில் எடுத்து அதை நேரடியாக மேற்கோள் காட்டினால் அது ஆவியின் பட்டயமாக மாறுகிறது. ஆவியின் பட்டயம் என்று சொல்லப்படுகிற பரிசுத்த ஆவியானவரின் பட்டயம் என்ற வார்த்தையின் முக்கியத்துவத்தை கவனியுங்கள்.
இது விசுவாசிக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் இடையிலான ஒத்துழைப்பை குறிக்கிறது. நாம் பட்டயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவரே நமக்காக அதை செய்யப்போவதில்லை. ஆனால் நாம் விசுவாசத்தில் பட்டயத்தை எடுக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் அதை பயன்படுத்துவதற்கான வல்லமையையும் ஞானத்தையும் நமக்கு தருகிறார். இந்த வாரம் எனது பேச்சுக்களில் பாதுகாப்பு ஆயுத வர்க்கத்தின் 6வது பொருட்களை கையாண்டேன். அவற்றை மீண்டும் ஒருமுறை பட்டியலிடுகிறேன். சத்தியம் என்னும் கச்சை, நீதி என்னும் மார்க்கவசம், சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை, விசுவாசம் என்னும் கேடகம், இரட்சணியம் என்னும் தலைச்சீரா. தேவனுடைய வார்த்தையாகிய ஆவியின் பட்டயமாகும். தேவன் நமக்கு கொடுத்த முழு பாதுகாப்பு உபகரணங்களையும் அணிந்து கொண்டு பயன்படுத்தினால் ஒரு பகுதியை தவிர தலை முதல் பாதம் வரை, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நாம் முற்றிலும் பாதுகாக்கப்படுகிறோம். அந்த பகுதி என்ன? நான் அதை முற்பகுதியில் சொன்னேன். பாதுகாப்பு இல்லாத அந்த ஒரு பகுதி பின்புறம்தான், நமது முதுகுதான். இது மிகவும் முக்கியமானது என்று நான் நம்புகிறேன். இது 2 மடங்கு பயன்பாட்டை கொண்டிருக்கிறது என்று நான் நம்புகிறேன். முதலாவது, பிசாசுக்கு உங்கள் பின்பகுதியை, அதாவது உங்கள் முதுகை காட்டாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் அப்படி செய்தால் பாதுகாப்பற்ற பகுதியில் உங்களை காயப்படுத்த அவனுக்கு வாய்ப்பு கொடுப்பீர்கள். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், ஒருபோதும் கைவிடாதீர்கள். திரும்பி பார்த்து ஒருபோதும் இப்படி சொல்லாதீர்கள், போதும், இதை என்னால் தாங்க முடியவில்லை, இதற்கு மேல் என்னால் முடியாது. ஏனென்றால் இது உங்கள் பாதுகாப்பற்ற பகுதியை பிசாசுக்கு நேராக திருப்புகிறது போல இருக்கும். மேலும் அவன் உங்களை காயப்படுத்தும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வது உறுதியாகும். ஆனால் அதைவிட மேலான ஒரு காரியம் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தில் நாம் எப்போதும் நமது பின்பகுதியை, அதாவது நமது முதுகை நாமே பாதுகாக்க முடியாது. மேலும் இதன் உட்கருத்து இதுதான் என்று நான் நம்புகிறேன். பவுலின் காலத்திலும் ரோம படைகளின் காலத்திலும் அதற்கு முந்தைய கிரேக்க படைகளின் காலத்திலும் காலாட்படை வீரர்கள் நெருங்கிய அணிகளில் ஒன்று கூடி சண்டையிடுவார்கள் என்பது புரிந்து கொள்ளப்பட்ட ஒன்றாகும். அந்த வகையான நெருங்கிய அணிவகுப்புகள் என்ற வார்த்தைக்கு கிரேக்கத்தில் ஃபாலங்ஸ் ஆகும். அவர்கள் அந்த நெருக்கமான அணிவகுப்பில் இருந்தபோதும் விலகாத வகையில் போராட பயிற்சி பெற்றிருந்தார்கள். ஒவ்வொரு போர் வீரனும் தனது வலது மற்றும் இடது பக்கத்திலும் இருக்க வேண்டிய குறிப்பிட்ட போர் வீரனை அறிந்திருக்க வேண்டும். அதனால் அவன் மீது கடுமையான சூழ்நிலை ஏற்பட்டு தனது சொந்த பின்புறத்தை பாதுகாக்க முடியாவிட்டாலும் அவனை பாதுகாக்க மற்றொரு போர் வீரன் தான் இருப்பான்.
கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இது உண்மையானது என்று நான் நம்புகிறேன். நாம் தனிப்பட்ட நபராக வெளியே சென்று பிசாசின் ராஜ்யத்தை எதிர்க்க முடியாது என்று நான் நம்புகிறேன். நாம் ஒழுக்கத்தின் கீழ் வர வேண்டும். சரீரத்தில் கிறிஸ்துவின் படையில் நம்முடைய இடத்தை கண்டுபிடிக்க வேண்டும். நமது வலது பக்கத்திலும் நமது இடது பக்கத்திலும் யார் நிற்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் சக வீரர்களை நம்ப வேண்டும். நாம் அழுத்தமான சூழ்நிலையில் இருக்கும்போது நமது பின்பகுதியை நாம் பாதுகாக்க முடியாத போது பின்பகுதியை பாதுகாக்க யார் இருப்பார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முடிவிலே நான் சொல்ல விரும்பாத ஒன்றை சொல்கிறேன், ஆனால் அது உண்மையானது என்று நான் நம்புகிறேன். பெரும்பாலும் நமது கிறிஸ்தவ அனுபவத்தில் நடைமுறையில் சோகமான காரியம் என்னவென்றால், உங்கள் பின்புறத்தை பாதுகாக்கும் நபர் சில சமயங்களில் உங்களை காயப்படுத்துகிறார். கிறிஸ்தவர்களாகிய நாம் சக கிறிஸ்தவர்களால் எத்தனை முறை பின்புறத்தில் காயப்பட்டிருக்கிறோம்? அது ஒருபோதும் சம்பவிக்கக்கூடாத ஒன்றாகும். நாம் ஒற்றுமையாக கூடி நின்று ஒருவரையொருவர் காயப்படுத்தாமல் ஒவ்வொருவரின் பின்புறத்தை பாதுகாக்க நம் மனதை செலுத்துவோம். சரி, இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. அடுத்த வாரம் திங்கள் முதல் வெள்ளி வரை இதே நேரத்தில் மீண்டும் உங்களிடத்தில் வருவேன். அடுத்த வாரம் ஆவிக்குரிய யுத்தம் என்ற இந்த கருப்பொருளை தொடர்கிறேன். ஆனால் தற்காப்பிலிருந்து தாக்குதலுக்கு நாம் எவ்வாறு செல்லலாம் என்பதை விளக்குகின்றேன். நான் தாக்குதல் ஆயுதங்களை பற்றி கையாள்வேன். ஆமேன்.